இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
Illvirundhu குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வித்தியாசமான ஒரு டிஷ் இது. வாங்க என்ன செய்யலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்ன செய்ய போகிறோன்னா பச்சை பயிறு cutlet. Cutlet செய்கிறதுக்கு பச்சை பயிரை ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இந்த பச்சை பயிரை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு 5 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்து தம்மெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போது பயிர் எந்த அளவுக்கு வெந்திருக்கணும்னா இப்படி அழுத்தி பார்க்கும்போது மாவு மாதிரி இருக்கணும். இப்போ கரெக்டாக வெந்திருக்கு. இந்த பச்சை பயிரை சாதம் வடிக்கிற மாதிரி வடித்து தண்ணியை தனியாக எடுத்துடலாம். தண்ணி இல்லாமல் இருந்தால் பச்சை பயிர் வந்து நம்ம cutlet செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், இதில் ரசம் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து அடுப்பில் கடாய் வச்சு கடாய் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நீளமாக நறுக்கி வச்ச 2 பெரிய வெங்காயம் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொரகொரப்பாக அரைச்ச பச்சை மிளகா 2 இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். ஏற்கனவே பச்சை பயிரில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அது பத்தாது, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்க்குறேன். அடுத்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடைப்பொடி சேர்த்துக்கோங்க. கடைப்பொடி சேர்க்கும்போது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த கரம் மசாலாவில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, அனாசிப்பூ, கல்பாசி இதெல்லாம் மட்டும்தான் போட்டு அரைச்சிருக்கேன். வறுக்கில் பச்சையாக போட்டு அரைச்சிருக்கேன். அடுத்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான மிளகா பொடி சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் லேசாக கலந்து விட்டுக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் மிளகுத்தூளும் அரை ஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கலாம்.
மசாலா தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து வேக வச்ச பச்சை பயிறு இதில் சேர்த்துடலாம். இப்போது அந்த பச்சை பயிரை இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இந்த பச்சை பயிறு நல்லா திக்காக வர வரைக்கும் அடுப்புலேயே வச்சுருக்கலாம். லேசாக அப்பப்போ கலரி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பச்சை பயிறு இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவிக்கலாம். தூவிட்டு இதை லேசாக கலந்து விட்டுக்கலாம். அடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சை பயிர் மசாலா ப்ரெட்டை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது கார்ன்ஃப்ளவரை கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். மைதா ப்ரெட்டை 6 ஸ்லைஸ் எடுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பச்சை பயிர் மசாலாவை கொஞ்சம் கையில் எடுத்துட்டு வடை தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரில் முக்கி எடுத்துடலாம். அடுத்து ப்ரெட் தூள் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிர் மசாலா இப்படி கையில் எடுத்து உருண்டே பிடிக்க வரலைன்னா பவுட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரெட் தூளை 2 ஸ்பூன் அதில் சேர்த்துட்டு நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக cutlet செய்கிற மாதிரி நம்ம செஞ்சாங்கன்னா ஈஸியாக வரும். பேலன்ஸ் இருக்கிற பச்சை பயிர் மசாலாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கலாம். கல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு கட்லெட்டாக எடுத்து தோசைக்கல்லில் வச்சுக்கலாம்.
இந்த கட்லெட்டை ரொம்ப நேரம் நம்ம வந்து குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ஏற்கனவே பச்சை பயிரெலாம் நல்லா வெந்திருக்கு. 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். நடுவில் திருப்பி விட்டுக்கலாம் அப்பப்போ. அப்போ தான் இது உடையாமல் வரும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போது நம்மளோட பச்சை பயிர் cutlet சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிர் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பச்சை பயிர் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.